பிசாசை குறித்து வேதம் சொல்கிறது, அவனை இயேசு ஜெயித்தார் என்று. நாமும் பிசாசோடு நேரடியாக போராட முடியாது. தேவ சித்தமெல்லாம் இயேசு செய்தபடியால் பிசாசை ஜெயித்தார். தேவ சித்தம் செய்யாதபடியால் ஆதாம் தோற்றான். அப்படியானால் நாமும் தேவ சித்தம் மட்டும் நம் வாழ்க்கையில் கீழ்ப்படிந்து செய்யும்போது பிசாசை ஜெயிக்கலாம். அவனால் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. பிசாசை மரணத்தின் அதிபதி என்று வேதம் சொல்கிறது. எபிரேயர் 2:14. நாம் மரிக்கும்படிக்கு தேவன் நம்மை உண்டு பண்ணவில்லை. அவன் நோக்கம் நாம் தேவனை விசுவாசியாமலும் அவருக்கு கீழ்ப்படியாமலும் இருப்பதே. அப்பொழுது நாமும் அவனைப் போல மரணத்திற்கு நியமிக்கப்படுகிறோம். இந்த விதமாக பிசாசு நம்மை ஜெயிக்கிறான். பிசாசை இயேசு பொய்களின் பிதா என்கிறார். எத்தனை விதமான போதனைகள், எத்தனை விதமான தெய்வ நம்பிக்கைகள், மார்க்க பேதங்கள், போலியான விசுவாசம், இத்தனையையும் ஏற்படுத்தியது பிசாசின் கைங்கரியமே. உண்மையான விசுவாசம் ஒன்றுதான் அவனால் தொட முடியாதது. உண்மையான விசுவாசம் தேவனை சார்ந்து கொள்ளச் செய்யும், தேவ வார்த்தையை நம்பும், அவருடைய சித்தம் மட்டுமே செய்யும், சக மனுஷர்களை நேசிக்கும், தன்னை தாழ்த்தும், பிறரை குற்றப்படுத்துவதற்கு பதில் தன்னிடமுள்ள குறைகளை மட்டும் சரி செய்யும், நீதிக்கும் பரிசுத்தத்திற்கும் தன்னை முன் மாதிரியாக நிறுத்தும். இப்படிப்பட்டவனிடம் பொய்யில்லை. நம்மிடமும் பொய் இருக்கக்கூடாது. எந்த விதத்திலும் மாய்மாலம் இருக்கவே கூடாது. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசக்கூடாது. உண்மை உண்மை, எதிலும் உண்மை. இப்படிப்பட்டவர்களுக்கு பிசாசு தூரமானவனே. நாம் இந்த விதமாக இடம் தராத போது அவன் நம்மேல் மீறி அதிகாரம் செலுத்த முடியாது. பிசாசால் நம்மை ஏமாற்றுவதைத் தவிர வேறொன்றும் செய்ய முடியாது. ஆகையால் நமக்கு தேவ வசனம் தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும். அவரோடு பண்ணிய உடன்படிக்கையையும் இயேசு நமக்கு தந்த கற்பனைகளாகிய மலை பிரசங்கத்தையும் மறக்கக்கூடாது. நாம் இவைகளை கை கொள்ளும்படி எப்போதும் உறுதியாக இருக்கும் போது அவனால் நம்மை ஏமாற்ற முடியாது. உதாரணத்திற்கு, நம்மை பணத்தாசை காட்டி வழி தவற செய்வான். நாமோ பணத்தை ஆராதிக்காமல் அதை அலட்சியம் செய்து பணத்தாசைக்கு இடம் தராத போது அவன் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. இரண்டாவது, இச்சை. நம் கண்களையும் நம் செய்கைகளையும் இச்சை ஆளுகிறது. தன்னை மரித்தவனென்று காக்கிறவனுக்கு இச்சையிலிருந்து முழுமையான விடுதலை கிடைக்கும். முழுமையாக விடுதலாகி விடுவான். மூன்றாவது, பிறரை நியாயம் தீர்ப்பது. இதிலும் கவனமாக நாம் விலகி நிற்க வேண்டும். நம் கண்களை மறைக்கிற தூண் நம்மிடமுள்ள குறைகள். அதை மட்டும் பார்க்க நமக்கு தெரிந்தால் போதும். பிறர் குறை நமக்கு வேண்டாம். எல்லாவற்றிற்கும் மேலாக நாம் நம்மை புரிந்து கொள்வது கட்டாயம். ஏதோ சிகரெட்டு குடித்தேன், சினிமா பார்த்தேன், பாவம் செய்தேன், இப்போது இவைகள் இல்லை என நினைக்கிறோம். அப்படி இல்லை. அடிப்படையில் நாம் தீமையினால் நிறைந்தவர்கள். நாம எதை செய்தாலும் அது தீமை. உதாரணத்திற்கு,
சவுல்.
மாடுகளை வெட்டி அழித்து விடாமல் பலியிடலாமே என ஓட்டிக்கொண்டு வந்து விட்டான். தேவன் சொன்னபடி செய்யாமல் மீறி நடந்து விட்டான். இதனால் ஒரே அடியாக கிருபை அவனை விட்டு போய்விட்டது என்றென்றும். 1 சாமுவேல் 15:22. நமக்கு நன்மை இது தீமை இது என்று தெரியாது. ஆதலால் நாம இப்படி முடிவெடுக்க கூடாது. இது ஆபத்து. ஆகையால் நமக்கு தெரிய வேண்டியதெல்லாம் நமக்கொன்றும் தெரியாது என்பதுதான். ஆவியில் எளிமை மிக அவசியம். மத்தேயு 5:3. ஒன்றை குறித்து தெளிவான நிச்சயம் தேவன் தராதவரை நாம அதை செய்யக்கூடாது. அவரே வெளிச்சம் தருவார். இதை இப்படி செய்யலாம், இப்படி செய்யக்கூடாது என்று. எப்போதும் அவர் நமக்கு முன் சென்று நடக்க வேண்டிய வழியை காட்டுவார். நூல் பிடித்த மாதிரி அதை பிடித்து கொண்டு நடந்தால் போதும், நாம் தப்பித்தோம். சங்கீதம் 32:8. செய்யாதே என்பதை செய்யக்கூடாது, செய் என்பதை செய்ய வேண்டும். ஆகையால் இப்படி அவர் தருகிற வெளிச்சத்தில் நடந்தால் போதும். நம் சொந்த புத்தியின்படி சவுலை போல எதை செய்தாலும் தேவன் நம்மை கைவிடுவார். அவர் காண்பிக்கிறபடி மாத்திரம் எப்போதும் செய்கிற போது நம் கிரியைகள் வெளிச்சமாக இருக்கும். நம்மை யாரும் குற்றம் சொல்ல முடியாது. ஆவிக்குரியவன் ஒருவராலும் நிதானிக்கப்படான். அவன் சகலவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான்.
1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம்
15ஆம் வசனம்.
நாம் வெளிச்சத்தில் நடக்கிற வரை பிசாசை பற்றி கவலைப்பட தேவையே இல்லை. 1 யோவான் 1:7. தேவனுக்கு பிரியமானதையே நாம் செய்கிறபடியால் பிதா எப்போதும் நம் கூடவே இருப்பார், இயேசுவுடன் இருந்தது போல. ஆமாம், நாம் சுயசித்தமாக ஒன்றும் செய்யாதவரை இந்த உலகத்தின் அதிபதிக்கு நம்மிடம் ஒன்றும் இல்லை. தேவசித்தத்திற்கு மீறாமல் நம்மை காத்தால் போதும், எப்போதும் ஜெயந்தான். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்கிறார் பவுல். எபிரேயர் 6:11. அவன் தந்திரங்களை எதிர்த்து நில்லுங்கள் என்று சொல்கிறார். பொய்களை எதிர்த்து நில்லுங்கள் என்று சொல்கிறார். முன்பு சொன்னபடி நாம் நடக்காதபடி வழிவிலக பண்ணுகிற எந்த யோசனைகளையும் எதிர்த்து நிற்க வேண்டும் என்பதுதான் அதன் அர்த்தம். அவர் கற்பனைகளும் உடன்படிக்கைகளும் கவனமாக கைக்கொள்ளும்போது தந்திரமான அவனுடைய யோசனைகள் எதுவும் நம்மிடம் எடுபடாது. இவ்வாறாக நாம் பிசாசை ஜெயிக்க நமக்குள் தெளிவு பிறக்கும். இதுதான் வழி என்று உறுதியாக புரிந்து கொள்வோம். அதன் பின் அவனால் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. இதுதான் தேறினவனின் நிலை. ஆகையால் எதிலும் தெளிந்த புத்தி அவசியம், எதிலும் உண்மை அவசியம், எதிலும் இச்சை அடக்கம் அவசியம், தன்னை உயர்த்தாத தாழ்மை அவசியம், நம்மை நாம் நியாயந்தீர்த்து குற்றமற்ற மனசாட்சியுடன் நடப்பது அவசியம், தன்னலமற்ற அன்புடன் எல்லோரிடமும் பழகுவது அவசியம். அப்போது பிசாசால், மரணத்தின் அதிபதியால், பொய்களின் பிதாவினால் நம்மை மேற்கொள்ள முடியாது. இப்படிப்பட்டவனே இயேசுவை பின்பற்றுகிறான். இவனே எப்போதும் ஜெயிக்கிற மெய்யான கிறிஸ்தவன்.